அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவருடைய குணாதிசயங்களும் அதுக்குரிய ஆதிகால பரிகார கோவில்களும் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தா அவர் தாயோட கர்ப்பத்தில் இருந்து சந்திர திசையில் பிறப்பார். பாருங்கள், இந்த சந்திர திசையில் பிறந்தாலே தாய் பாசம் உள்ள நட்சத்திரம் தான் அது. அம்மா மேலே கடைசி வரைக்குமே அவங்க வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. பாசத்தை வந்து ஓப்பனாக காமிக்க மாட்டாங்க. அவங்க தாய் மேலே பாசம் வயது மனசுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம். இந்த அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்து அவங்க கன்னி ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிங்கன்னா திதி, யோகம், கரணம், கிழமை, நட்சத்திரம் இந்த பஞ்சபூதத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுங்கள். அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு இந்த பஞ்சபூத சக்தியை வச்சு அர்ச்சனை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பான முறையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்போது இந்த ஜாதக ரீதியாகவே நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் அஸ்த நட்சத்திரம் பிறந்தால் சந்திர திசையில் தான் அவர் பிறப்பார். இந்த சந்திர திசை எதற்காக அப்படின்னு கேட்டால், இந்த சந்திர திசையில் அவர் பிறந்து செவ்வாய் திசையில் வளர்ந்து ராகு திசை வரும்போது அவர் வாழ்க்கையை எடுப்பார். அப்போ சந்திர திசை ஒரு ப ஒரு ஒரு மூணு நாலு வருஷம், செவ்வாய் ஒரு ஏழு ஒன்று பதினொன்று, ராகு ஏழு வருஷம், ராகு ஒரு பதினெட்டு, இப்படி வரும்போது ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அவர் வாழ்க்கையை கொண்டுட்டு போவார். குரு திசையில் அவர் கல்யாணம் பண்ணிடுவார். ராகு திசையிலே கல்யாணம் பண்ணுவார், குரு திசையிலே கல்யாணம் பண்ணுவார். ஒரு சில பேர்த்துக்கு ஜாதகத்தை பொறுத்து லேட்டாக அமையும், கொஞ்சம் கூட குறை இருக்கும். அப்போ இவருக்கு ராகு திசை முடிஞ்சு இவர் குரு திசையில் தான் அவர் வாழ்க்கையில் பெருசாக சம்பாதிப்பார். பணம், காசு, பேரு, புகழ் எல்லாத்தையுமே அந்த குரு திசையில் தான் அவர் சம்பாதிப்பார். ஏன்னா அப்போ வயசு அவருக்கு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். அப்போ குரு திசை பதினாறு வருஷம். அப்போ வரும்போது இருபத்தஞ்சி ஒரு பதினொன்று நாற்பத்தோரு வயசுங்கும் போது அவர் வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது. கடவுள் அப்படி கரெக்டாக அமைச்சு கொடுத்துருவார். அவர் வேலைக்கு போய்த்தான் ஆகணும். வேலைக்கு போகலைன்னா பொண்ணு தர மாட்டாங்க. சம்பாதிக்கணும். சம்பாதனை வருமானம் வந்து அவங்களுக்கு கொண்டு போய் கணக்கு காமிக்கலைன்னா பொண்ணு தர மாட்டாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் நாற்பத்தோரு வயசுக்குள்ளே அவங்க தேடி வைக்கக்கூடிய எல்லா யோகமும் அனுபவிச்சாங்க. அப்போ இது ஜாதக ரீதியாகவே நம்ம குடும்ப முன்னோர்கள் பாரம்பரியமாக அந்த வாழ்ந்த வாழ்க்கையில் சில தோஷங்களை எல்லாம் சரி பண்ணுறக்காகத்தான் அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறக்கிறது. அப்போ இந்த அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
அதே போல் அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா பிறந்த கஷ்டங்கள் நிறையா இருக்கும், துன்பங்கள் நிறையா இருக்கும். வெளியில் சொல்லவே மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவாங்க. இந்த அஸ்தத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா அவங்களுக்கு தானம் தர்ம புண்ணியம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் நிறையா இருக்கும். தேவையில்லாத பேச்சு பேச மாட்டாங்க, கருத்துள்ள பேச்சாக பேசுவாங்க. ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டம் இருக்கும். எப்பவுமே கன்னிராசி அவங்க என்னைக்கு இளமையான தோற்றமாக இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுடைய உடம்பை பராமரிப்பாங்க. அவங்களுக்கு தெய்வ சக்திகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் ஒரு கர்மாவை குறைக்கிறதுக்காக பூஜை போடுவாங்க. அவங்க வீட்டிலேயே கோயிலாட்ட சாமி வச்சுருப்பாங்க, விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே தெய்வ அருள் தானே, இது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தானே. அவங்க பிறக்கும்போது தாய்ப்பாசம் உள்ள நட்சத்திரம் அஸ்தம் வந்து என்றைக்குமே. ஏன்னா ஒரு தாயோட கர்ப்பத்தில் ஒரு குழந்தை பத்து மாதம், சந்திர திசையும் பத்து வருஷம். அதனால தான் இந்த பத்தை கொண்டு போய் அந்த பத்தை அப்படி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு பெரிய அளவுக்கு அந்த யோகத்தை ஏற்படுத்தியிருக்காங்களா இல்லையா? அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் ஜாதகத்திலே இருந்திருக்கல்ல. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிப்பிரயாணங்கள் நிறையா போய் மக்களை நல்லா சம்பாதிப்பாங்க. இடம் வீடு வாசல் சொத்து சுகத்தெல்லாம் தேடி வைப்பாங்க. காசு பணம் பொருளாதாரம் எல்லாமே நல்ல விதமாக செய்வாங்க. குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செஞ்சிருவாங்க. அப்போ அதுக்குரிய வேலைகள் எல்லாமே ஜாதக ரீதியாக நம்மளுக்கு அமையணும் அல்லவா? அப்போ குடும்பத்துக்கு தேவையான யோக பாவங்கள் எல்லாமே ஜாதகத்துக்கு இருந்தால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியும். அப்போது இந்த ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் அதை சரி செய்யணும் அல்லவா? அதுக்கு அவங்களுடைய மூதாதிகளை கும்பிடணும். அவங்க மூதாதிகள் தாத்தா பாட்டி இவங்களை எல்லாத்தையுமே கும்பிடணும். அப்படி கும்பிட்டா தான் அந்த ஜாதகத்தில் அந்த யோக பாவங்கள் வேலை செய்யும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான எல்லா பிரச்சனையும் அவங்க சரி பண்ணுறக்காகத்தான் இந்த வேலையை செய்வாங்க. பாருங்கள், இவங்களுக்கு வந்து தான தர்மம் பண்ணிவிட்டு அவங்க நிறையா புண்ணிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு கடவுளேன்னு உட்காந்துருப்பாங்க. அவங்க தாத்தா பாட்டி மூதாதிகளுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் இவங்க வாங்கணும். அதே போல் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்ணும்போது கடவுளை நினச்சி தொழில் பண்ணுவாங்க. பகவான் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போவாங்க, சந்திர நமஸ்காரம் பண்ணுவாங்க. தெய்வத்துக்குன்னே இவங்க பிறந்தவங்க. அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதம். அதே போல் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களை எல்லாம் ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும்.
இந்த தெய்வ சிந்தனைகள் அவங்களுக்கு எப்போதுமே வரும். குடும்பத்துக்குள்ளே அந்த பாரம்பரிய பேரை காப்பாற்றணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். இந்த கடன் எவ்வளவு இருந்தாலும் திருப்பி கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கடன் வாங்கினா கொடுத்துருவாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது ஆறாவது ராசி. இந்த ஆறாம் இடம் தான் கடன், நோய், வழக்கு, நீண்ட கால திருமண தடை அதுதான். அதனால் கடன் வாங்கினாங்கன்னா கொடுத்துருவாங்க. எப்பவுமே ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் நோய் கிரிய நோய் ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு எதாவது கடன் இருந்தால் கடனை சீக்கிரம் அடைச்சிட்டாங்கன்னா இந்த நோய் குறைஞ்சிரும். ஏன்னா ஆறாம் பாவம் ரெண்டு விஷயம், ஒன்று கடன், ஒன்று நோய். இந்த கடன் நோய் ஒரே ஜாயிண்டாக இருக்கிறனால இந்த கடன் அடைச்சாலே நோய் குறைஞ்சிரும். அதெல்லாம் மூதாதிகள் அந்த காலத்தில் அவங்க அந்த ஜீன்லேருந்தே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த பாரம்பரியமாக நம்ம நல்லா வாழ்ந்தோம், பேரோடு போயிடணும், நல்ல பேரு புகழோடு போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஜாதகத்தில் எப்போதுமே இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான யோக பாவத்தை எல்லாத்தையுமே அனுபவிக்கிற யோகமும் ஜாதகத்தில் இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. பழகிட்டாங்கன்னா பாசத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு தெய்வங்களுடைய யோகங்கள் பாவங்கள் எல்லாமே வேலை செய்யும். அவங்களுடைய ஜாதகத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அவங்க ஜாதகத்துக்கு கன்னிராசியில் தான் இருப்பார். காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடத்துல தான் இருப்பார். அதனால் சந்திரன் வந்து புதன் வீட்டில் தான் இருப்பார். அதனால் மதி அவங்களுக்கு அறிவு ஜாஸ்தி. புதன் தான் அறிவு, சந்திரன் தான் மதி. இது ரெண்டும் ஜெயின் இருக்கிறனால தான் ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி செய்வாங்க. இப்போ தெய்வத்தினுடைய தான தர்ம புண்ணியத்தெல்லாம் செய்யும்போது இவங்களுக்கு இந்த அறிவுகள் சப்போர்ட் பண்ணும். கூட பிறந்தவங்களுக்கு நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை உருவாக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே தெய்வத்தினுடைய அனுகிரகம் தான். இன்றைக்கி இந்த ஆதிகால பரிகார கோயிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதம், சிவகங்கை மாவட்டம், திருக்கோஷ்டியூர், சிவகங்கை மாவட்டம், சௌமிய நாராயண பெருமாள். அந்த கோவிலில் போய் அஞ்சு விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அன்னையோடு அந்த தோஷங்கள் நீங்கி உங்கள் வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வந்துடும். கண்டிப்பாக இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. அடுத்த பதிவில் சித்திர நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்ப்போம் என்று சொல்லி இந்த கீழே போயிட்டு இருக்கிற ஆதிகால பரிகார புத்தகம் பெருசாக ஒன்று எழுதியிருக்கேன், ஏ ஃபோர் சைஸில். அந்த புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இது ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வீட்டுக்கே டோர் டெலிவரி வரும். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் வந்து சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். வடபழனியில் முருகன் கோயில் தெப்பக்குள வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த ஜோதிட அலுவலகம் அங்கே இருக்கிறனால சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.